நமக்கு ஏதாவது ஒரு துன்பங்கள் நேரும் பொழுது நேரம் சரியில்லை என்ற சொல்லக்கூடிய வழக்கம் இருக்கிறது. இப்படி சொல்லலாமா? எனக்கு நேரம் சரியில்லை, இல்ல உனக்கு நேரம் சரியில்லை. ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கிறான், ஆரம்பித்த வியாபாரம் லாஸ் ஆகி போச்சு, அப்ப நமக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்றதுக்கு இப்படி சொல்வது மார்க்கத்துல நம்ம நம்பிக்கையை பாதிக்கிற ஒரு விஷயமா என்று கேட்கிறார். இந்த நேரத்தில் இந்த காரியத்தை செய்தால் இது சிறப்பாக இருக்கும், இந்த நேரத்தில் செய்தால் சிறப்பாக இருக்காது என்று சில நாட்களை, சில வாரங்களை, சில மாதங்களை, சில நாட்களை என்ன செய்யறாங்க, ஒதுக்கி வைத்திருக்கிறாங்க. இப்படி செய்யறது மார்க்கத்துல கூடவே கூடாது. அதே நேரத்துல ஒரு துன்பம் நடந்து முடிந்து விட்டது, அதாவது இந்த நேரத்தில் ஆரம்பிக்கலாம் அந்த நேரத்தில் ஆரம்பிக்கலாம் என்பதற்கு தான் நாள் பார்க்கக்கூடாது. ஒரு துன்பம் நடந்து முடிந்து விட்டது என்று சொன்னால் அப்ப அந்த நேரம் வந்து உங்களுக்கு நல்ல நேரம் அமையலன்னு தான் அர்த்தம். ஒரு துன்பம் நடந்து வெள்ளிக்கிழமை காலையில பத்து மணிக்கு உங்களுக்கு ஒரு துன்பம் நேரிட்டு விட்டது என்று சொன்னால் அந்த நேரம் உங்களை பொறுத்தவரைக்கும் கெட்ட நேரம் தானே. இதுல நம்பிக்கையை பாதிக்கிற ஒரு விஷயம் கிடையாது. இதை பற்றி நம்ம குர்ஆன்ல இருந்து எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வே இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சொல்லுகிறான். எப்படி சொல்றான்னு கேட்டா, அந்த ஆது சமுதாய சமூக கூட்டத்தாருக்கு வந்து அவங்களுக்கு ஒரு தண்டனையை இறக்கும் பொழுது அதை பற்றி அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, ஒரு காற்று அனுப்புறான், கடுமையான புயல் காற்று அனுப்பி அவங்களை அழிக்கிறான். அதை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இன்ன அர்சல்னா அலைஹிம் ரீஹன் சர்சரன் ஃபீ யௌமின் நஹ்சி முஸ்தமிர். இது ஐம்பத்தி நாலாவது அத்தியாயத்துல பத்தொன்பதாவது வசனம். இவர்களுக்கு நம்ம காற்றை அனுப்பினோம். எப்ப அனுப்பினோம் என்று கேட்டால் அவர்களுக்கு பீடை ஏற்படுத்தும் ஒரு நாளிலே, யௌமின் நகசின், நகசுடைய நாளிலே அவர்களுக்கு இந்த ஒரு காற்றை அனுப்பினோம் என்று சொல்றோம். அவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த காற்று மூலமா அழிவு ஏற்பட்ட காரணத்தினால அவங்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து கெட்ட நாள் தானே. யாருக்கு கெட்டது நடந்து விட்டதோ, நடக்க முந்தி நல்ல நாள் கெட்ட நாள் பேசக்கூடாது. நடந்து விட்டது என்று சொன்னால் இந்த நேரம் எனக்கு நல்லதாக இல்லை அப்படின்னு யதார்த்தத்தை நம்ம பேசுகிறோம். அல்லாஹ் அப்படித்தான் பேசுகிறான். அந்த கூட்டத்தார் அழித்ததை பற்றி பேசும் பொழுது யௌமி நகசின், நகஸ் என்றால் ஒரு கெட்ட நாள், ஒரு கெட்ட நாளிலே அவர்களுக்கு இந்த காற்றை அனுப்பி அளித்தோம் என்கிறான். கெட்ட நாள் அந்த நாளை கெட்டதுன்னு அர்த்தமா? இல்ல. அந்த கெட்ட நாள்னு சொல்லக்கூடிய அந்த நாள்ல தான் அந்த நபிமார்களும் நல்லவர்களும் காப்பாற்றப்படுறாங்க. இவங்க மட்டும் தான் அழிக்கப்பட்டாங்க. அந்த கூட்டத்தார் அழிக்கப்பட்டாங்களே தவிர நபி அழிக்கப்பட்டாரா, நல்லவங்க அழிக்கப்பட்டாங்களா? அவனுக்கு கெட்ட நாள், ஒரு ஆளுக்கு கெட்ட நாள், ஒரு கூட்டத்துக்கு கெட்ட நாள் என்று சொல்லி அவங்க துன்பம் ஏற்பட்டதை பார்த்து விட்டு சொல்லலாமான்னு கேட்டா அல்லாஹ் அது மாதிரி சொல்லி காட்டுகிறான். ஐம்பத்தி நாலு பத்தொன்பதுல சொல்லி காட்டுகிறான். அப்ப இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நல்லது கெட்டதை பற்றி நடக்கிறதுக்கு முன்னாடி நல்ல நாள் கெட்ட நாள்ங்கிற ஒரு அடிப்படையில் பேசவே கூடாது. அப்ப இப்படி நம்புறது வந்து கெட்ட நாள் நல்ல நாள் என்கிற மூட நம்பிக்கையை நம்பியதாக வராது. நீங்க தாராளமா சொல்லிக் கொள்ளலாம்.